ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாகவே வச்சிருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதம் இல்லை, ஆறுதலும் இல்லை. உன் வாழ்க்கையில் விரைவில் அற்புதங்களை நிகழ்த்துவேன். என் பரிபூர்ண ஆசீர்வாதம் உனக்கு நிச்சயமாக உண்டு. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும், விரைவில் நடக்கும். அதுவும் நல்லதொரு மாற்றம். ஏமாற்றமான உன் வாழ்க்கை ஒரு மாற்றத்தால் கேட்டது கிடைக்கப் போகிறது, நினைத்தது நடக்கப் போகிறது. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உச்சிப்படிகளாக மாறும். அந்த உச்சிப்படி வெற்றிப்படிகளாக மாறும். தினமும் இந்த முருகனை பார்க்க வந்த உன்னுடைய தீராத பிரச்சனைகளையும் தீர்த்து உனக்கு நல்ல செய்திகள் கொடுப்பேன். நல்ல நல்ல நிகழ்வுகளை நடத்தி காண்பிப்பேன். ஆனால் நீ அலட்சியமாக மட்டும் இருந்துவிடக்கூடாது. உனக்கு கிடைக்க வேண்டியதை இன்னும் குறுகிய காலத்தில் உன்னிடம் சேர்த்து விடுவேன். கலங்காதே, பயப்படாதே. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது உன் தாயும் தந்தையுமான முருகனின் வாக்கு. உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று நீ நினைத்து மனம் உடைந்து நிற்கதியாக நின்றபோது உன் கரங்கள் இறுகப் பற்றியவன் நான் தான். தனியாக இருப்பதாக எண்ணி வருந்தாதே. எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட நிலையிலும் உன்னை நான் கைவிடவே மாட்டேன். என்றும் நிழலாக உன்னுடனேயே நான் இருப்பேன். நான் உனக்கு பக்கபலமாக இருக்கும்போது பயப்படக்கூடாது. உன் மனமானது தெளிவாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கும் ஆர்ப்பாட்டங்களில் உன்னை பாதிக்க வேண்டாம். இங்கே நடப்பவை உனக்கு புரியவில்லை என்று கலங்காதே. நீ என்னை நினைத்து உன் கடமைகளை செய்து கொண்டால் நிம்மதியாக வாழ்வாய். யாம் இருக்க பயமேன் தங்கமே. நீ எதிர்பார்க்காத பல நேரங்களில் என் தரிசனம் உனக்கு கிடைத்திருக்கிறது. ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னை தேடி நான் பலமுறை வந்துள்ளேன். ஆனால் குழப்பமான சஞ்சலமான மனதோடு நீ இருக்கும்போது என்னை உணர்வதில் உனக்கு சிரமம் ஏற்பட்டது உண்மைதானே. ஆனால் இப்போது உன் மனதில் உள்ள புதிய நம்பிக்கையால் உன் மனதில் நிச்சயமாக ஒரு அமைதி உண்டாகும். அந்த அமைதியில் என்னை நீ நிச்சயம் உணர்வாய்.
நான் காட்டும் வழியானது உனக்கு தெளிவாக புலப்படும். இப்போது நீ சரியான வழியில்தான் செல்ல ஆரம்பித்துள்ளாய். அதில் இன்னும் தெளிவாக புரிந்து கொண்டு செயல்படப் போகிறாய். சந்தேகமின்றி தெளிவாக செயல்பட்டு நினைத்ததை அடைவாய். நீ என்னிடம் வேண்டி வேண்டி கேட்டுக்கொண்ட பல விஷயங்களில் சில முக்கியமான விஷயங்கள் மட்டும் தாமதித்து கொண்டிருக்கிறது. அவற்றையும் நீ பெறும் காலம் வெகு விரைவில் உனக்கானதாக கிடைத்துவிடும். இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிந்திருக்கிறேன் தங்கமே. வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ உனக்கு பிடிக்காத விஷயங்கள், உனக்கு பிடிக்காத நபர்கள், உன்னை பிடிக்காத நபர்கள் இவற்றை பற்றி எப்போதும் சிந்திக்காதே. மாறாக எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னை நேசிக்கும் முருகன் நான். எந்த எதிர்பார்ப்புமின்றி உன்னை அன்பு செய்யும் நபர்கள், உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் இவற்றின் மீது மட்டும் கவனம் செலுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையே மிகச்சிறப்பாக மாறுவதை நிச்சயமாக உணர்வீர்கள். நீ காத்திருந்தாய், இல்லை என்று சொல்ல மாட்டேன். நீ பொறுத்திருந்தாய், நான் மிகவும் மகிழ்ச்சி பெற்றேன். உனக்கான மகிழ்ச்சியான காலங்கள், தருணங்கள் இதோ என் பிள்ளைக்காக ஆரம்பித்து விட்டன. உன்னிடம் வந்து சேர வேண்டியவைகள் வந்து சேரும். தடைகள் விலகும். மற்றவர்கள் உனக்கு முக்கியத்துவம் தருவார்கள், உனக்குரியவர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். உன்னுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடக்கப் போகிறார்கள். அப்போ உனக்கு எதிராக இப்போது யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. தவறான காயை கூட நகர்த்த முடியாது. இதெல்லாம் எப்படி என்று கேட்கிறாயா? நீ என் மீது நம்பிக்கையோடு இருந்ததால் நல்ல நல்ல மாற்றங்கள் காணப்போகிறாய். மகிழ்ச்சியாக இரு. இப்போது உன் மனம் மிகவும் கவலையான சூழ்நிலையில் உள்ளது என்று எனக்கு தெரியும். ஆனால் இந்த நேரத்தில் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எச்சரிக்கை செய்கிறேன். ஏனென்றால் எதிர்மறை எண்ணங்கள் இந்த நேரத்தில் உனக்குள் குடிபுக நேரலாம். என் பிள்ளையே, நான் உன்னோடு எப்போதும் இருக்கிறேன். வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் மாறி மாறி வரக்கூடியது. எதை கண்டும் சோர்வடையாதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உன் காத்திருப்புக்கு கைமேல் பலனாய் நீ எதிர்பார்த்திருந்த ஒன்று நடக்கப் போகிறது. இந்த வாக்கினை படிக்கும்போதே திரும்பவும் சொல்கிறேன், உன் காத்திருப்புக்கு, உன் பொறுமைக்கு கைமேல் பலனாக நீ எதிர்பார்த்திருந்த ஒன்று நடக்கப் போகிறது.
இந்த வாக்கினை படிக்கும் போதிருந்தே உனக்குள் ஒரு உற்சாகம் தொற்றிக்கொண்டால் அது உனக்கு நிச்சயமாக நடக்கப் போகிறது என்னும் அறிகுறிதான். தினமும் வாழ்க்கையில் புயலே வீசுமா என நீ நினைக்கிறாயா? சில நாட்களில் தென்றலும் வீசும். இப்போது உன் வாழ்க்கையில் தென்றல் வருடிச் செல்வதைப் போல நீ நினைத்தது நடந்து உன்னை மகிழ்ச்சி கொள்ள வைக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார்த்தங்கமே. கூடிய விரைவிலேயே நீ வேண்டியதை என் கைகளிலிருந்து பெறப்போகிறாய். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை உனக்கு கிடைக்கச் செய்வேன். அப்போது உன் கண்ணீரானது ஆனந்த கண்ணீராக மாறும். நம்பிக்கையோடு இரு. உன் மனதில் ஏன் இத்தனை பாரம்? இந்த பாரங்களை சுமந்து கொண்டு எத்தனை தூரம் உன்னால் செல்ல முடியும்? இதனை கொஞ்சம் இறக்கி வைத்தால் என்ன? வேலும் மயிலும் உனக்கு என்றும் துணையாக இருக்கும்போது நீ ஏன் இந்த பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய்? வாழ்க்கையில் இன்னும் பல தூரங்களை கடக்க வேண்டியுள்ளது. சுமையோடு உன்னால் வெகு தூரம் செல்ல முடியாது. உன் பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு மிதமான மனதோடு வாழ்க்கையை நடத்து. உனக்கு வலிமையான வெற்றியை நிச்சயமாக நான் தருவேனே. நான் உனக்கு ஏற்கனவே வாழ்க்கையில் அனுபவம் தந்துவிட்டேன். யார் உன்னை எந்த தூரத்தில் விலக்கி வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள் என்று சொன்னேன். உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய பல காரியங்கள் இருக்கிறது. அதில் கவனம் செலுத்து. திரும்பவும் எச்சரிக்கை செய்கிறேன், மீண்டும் மாயைகளின் பின்னால் சென்று விடாதே. ஓம் முருகா போற்றி போற்றி.